கதை சொல்ல நம்ம நரி வந்துருச்சு.
இது நம்ம சேனல் குட்டீஸ் குதூகலம். ஒரு காலத்தில் பசுமையான காட்டின் நடுவே லூமினா சீட் என்ற பெயரில் ஒரு அதிசயமான பிரகாசமான விதை இருந்தது. அந்த விதை ஒரு நட்சத்திரத்தைப் போல வானத்திலிருந்து மெதுவாக மரங்களின் வழியாக இறங்கி வந்து ஒரு மென்மையான புல்வெளியில் விழுந்தது. பிப் என்ற ஒரு குட்டி முயல் தன் காதுகளை நிமிர்த்தி அந்த அதிசய ஒளியைக் கண்டது. அதன் கண்கள் வியப்பில் விரிந்தன. அது மெதுவாக அந்த விதையை நோக்கிச் சென்றது. பின் அந்த முயல்குட்டி அங்கும் இங்கும் ஓடியது. விதையைக் கண்டு பார்த்து சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. அதே காட்டில் சிக்கு என்ற ஒரு குறும்புத்தனமான அணிலும் இருந்தது. சிக்கு அந்த பிரகாசமான விதையைக் கண்டு அதைத் தன் சிறிய கைகளில் எடுத்து மெதுவாக ஒரு பூவின் அருகில் நட்டது. தன் சிறிய மூக்கால் அதிலிருந்து உதிர்ந்த பனித்துளிகளைச் சேகரித்து அன்போடு அந்த விதையின் மீது தெளித்தது. அந்த அதிசய விதைக்குத் தண்ணீர் கிடைத்ததும் ஒரு மாயாஜாலம் நிகழ்ந்தது. அந்த விதை மெதுவாக வளர்ந்து ஒரு குட்டிச் செடியாக மாறியது. ஒரு சில நாட்களிலேயே அது ஒரு அழகான பெரிய மரமாக வளர்ந்து நின்றது. அந்த மரத்தின் கிளைகளில் வண்ண வண்ணப் பழங்கள், நட்சத்திரங்கள், சந்திரன்கள் என பல வடிவங்களில் பிரகாசமான அலங்காரங்கள் தொங்கின. இது பிப்பின் அன்புக்கும் சிக்குவின் முயற்சிக்கும் கிடைத்த பரிசு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.